அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டோட பெரும்பாலான இடங்களில், சரிங்களா, பெரும்பாலான இடங்களில் காட்டுப்பன்றியோட தொல்லை நமக்கு அதிகமாக இருக்குது. இது என்ன செய்யுது அப்படின்னா, இந்த காட்டுப்பன்றியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அது கீழே குனிஞ்சிக்கிட்டே வரும், கீழே குனிஞ்சிக்கிட்டே வரும். அதுக்கு மூக்கில் ரெண்டு கொம்பு மாதிரி இருக்கும். இந்த அமைப்பு உள்ள இந்த பன்றி என்ன செய்யும்னா, நிறைய உணவு உண்ணக்கூடிய வகையிலான மிருகம். இது கீழே குனிஞ்சிக்கிட்டே வர்றப்ப மிகவும் அதிகமான வலு உள்ள ஒரு விலங்கு. இது என்ன பண்ணிடும் அப்படின்னா, இப்போ நம்மளே வர்றோம்னா இது வேகமாக ஓடி வந்துச்சுன்னா நம்ம காலில் வந்து கிழிச்சு விட்டுரும். நமக்கு அந்த அளவுக்கு இறப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான ஒரு விலங்கு. இதை தவிர்க்கணும், நம்ம வரவிடக்கூடாது அப்படின்னா என்ன விதமான முறைகளை கடைபிடிக்கணும்? பொதுவாக பன்றிக்கு வந்து எல்லா விலங்குகளை போல் பன்றியும் ஒரு பவு ஒரு எல்லை வச்சு செயல்படக்கூடிய விலங்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய மரக்கூட்டம் அல்லது வந்து மலையடி வர பகுதி அல்லது புதர் அங்கேருந்தான் வரும். அப்போ இதை வந்து தவிர்க்கணுன்னா நம்ம நாட்டு பன்றிகள் இருக்கு இல்லைங்களா, அதோட சாணத்தை எடுத்துகிட்டு வந்து கரைச்சி ஒரு வாளியில் கரைச்சி உத்தேசமாக அது எந்த வழியில் வருமோ அந்த வழியில் ஊற்றி விடலாம். அது ஒரு வகை. ரெண்டாவது, அந்த சாணத்தையே எடுத்து காய வச்சு அந்த காய வச்சதை ஒரு சட்டியில் போட்டு தீயை பொருத்தி விட்டு கொஞ்சம் இலைகளை போட்டு தீயை பொருத்தி விட்டு அங்கங்கே வச்சிட்டோம்னா அந்த சாணத்தை, பன்றி சாணத்தோட வாடை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வராது. ரெண்டு. மூன்றாவது, அதுக்கு இந்த மினுமினுப்பு பிடிக்க இருந்தாலே ஏதோ ஒன்று குனிஞ்சிக்கிட்டே வருதுங்களா, இப்படி பார்க்கும். அப்போ அங்கே மினுமினுப்பு இருக்குன்னா ஓடி போயிடுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நைலான் சேலைகள் இருக்கு இல்லைங்களா, மிக குறைந்த விலையில் இருக்க பழைய சேலை, அதை வந்து தொடர்ந்து கட்டி விடலாம். எந்த பகுதியிலேருந்து வருமோ அந்த பகுதியில். அப்போ இரவு நேர நிலா வெளிச்சத்தில் மினு மினுங்கும், அப்போ ஓடி போயிடும். மூணு. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மண்ணெண்ணெய் இருக்குல்ல, மண்ணெண்ணெயில் நாடா துணி மாதிரி அல்லது துணியை முக்கி முக்கி அங்கங்கே போட்டு வச்சிட்டோம்னா மண்ணெண்ணெய் வாடைக்கு வராதுங்க. அஞ்சு. ஆறாவது, நம்மளுடைய தலைமுடி இருக்கு இல்லைங்களா, நம்ம சவர கடையில் அதை வாங்கிட்டு வந்திங்கன்னா கத்திரிக்கோலில் குட்டி குட்டியாக நறுக்கி அதை எடுத்து நம்ம வேலி ஓரத்திலே போட்டுடலாம். உத்தேசமாக அது எந்த வழியில் வருதுன்னு பார்த்து அந்த வேலி ஓரத்தில் போட்டுடலாம். இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், அது கீழே குனிஞ்சிக்கிட்டே வரும் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு வந்தோடனே இந்த முடி வந்து மூக்குக்குள்ளே போயிடும். அந்த பயத்திலேயே அது மிரண்டு ஓடிடுங்க. அப்படி ஒரு அமைப்பு இருக்குங்க. அது அது ரொம்ப முக்கியமானது.
பொதுவாக இந்த மாதிரி காரியங்கள் வந்து பன்றிக்கு ஒரு முக்கியமான எதிர்ப்பு தரக்கூடியது. இதில் ஒரு காரியத்தையோ அல்லது ரெண்டு மூணு காரியத்தையோ இணைத்து பண்ணலாம். இதை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அது எங்கேருந்து வருது, எந்த வழியில் வரும் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். ஒரு சில பேர் வாய்ப்பு கிடைக்கிறவங்க, பக்கத்தில் தோட்டம் வச்சுருக்கவங்க அங்கேருந்து ஒரு வயர் வச்சு நீளமாக சீரியல் பல்பு மாதிரி இந்த மிக சின்ன வகை லைட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தரையிலேருந்து ஒரு அரை அடி உயரம் இருக்கிற மாதிரி கட்டி விடலாம். அப்போ அது மினுமினுப்பு இருக்கிறப்ப அங்கேருந்து ஓடி வரும்போது அந்த மினுமினுப்புக்குள்ளே ஓடி போயிடுங்க. இந்த மாதிரி பண்ணலாம். ஒரு சில பேர் வந்து ஒளி எழுப்புகிற அந்த இயந்திரங்கள், அந்த கருவிகள்லாம் கூட நிலத்தில் வைக்கலாம். வேறு வழி இல்லைங்க. இப்போ உதாரணத்துக்கு நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா கருணை கிழங்கு போட்டிருந்த மொடக்குறிச்சி, ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி பக்கத்தில் இருக்க ஒரு விவசாயியோட மொத்த நிலத்தையும் தூண் தூக்கி விட்டு போயிடுச்சுங்க. எல்லா கிழங்கும் வெளியில் வந்து அவரோட விளைச்சல் போயிடுச்சு. இதை நம்ம கம் பண்ணுறதுக்கு ஒரு சில கம்பெனிகள் வந்து அதிக விலையோட அதற்கான திரவங்கள் கொடுக்குறாங்க. அவ்வளோ விலை போட்டு பண்ணுறதை விட இப்போ நான் சொன்ன இந்த முயற்சிகளை பண்ணுறது எளிமையான காட்டுப்பன்றிகள்கிட்டருந்து நம்ம நிலங்களை பாதுகாக்க ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து பெரும்பாலான விவசாயிகளால் கடைபிடிக்கக்கூடிய தொழில்நுட்பம். அதனால் செஞ்சு பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கீழே கேளுங்க, உங்களுக்கு அதற்கான விளக்கங்களை கொடுக்குறோம். ஆனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க, முக்கியமாக கரும்பு தோட்டங்களெல்லாம். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.